சிறிய பலூன் தயாரிப்பு நிறுவனம் இன்று பெரிய டயர் தயாரிப்பு கம்பெனி. பங்குச்சந்தையின் உலகை திரும்பி பார்க்க வைத்த இந்தியாவைச் சேர்ந்த மம்மன் மாப்பிள்ளை யார்? டயர் கம்பெனி உலக வர்த்தகத்தில் சிறந்து விளங்கும் எம்ஆர்எஃப். கேரளாவைச் சேர்ந்தவர் கே எம் மம்மன் மாப்பிள்ளை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் சிறிய பலூன் தயாரிப்பு பிரிவை நிறுவியவர்தான் கே எம் மம்மன் மாப்பிள்ளை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிற்கு டயர் ரீட்ரேடிங் ஆலைக்கு த்ரெட் ரப்பர் சப்ளை செய்வதை அவர் தொடங்கினார். பழைய டயர்களை மீண்டும் பயன்படுத்தக்கூடியதாக மாற்றுவதை அந்த பணி செய்தது. அடிப்பகுதியில் தேய்ந்து போன பகுதியை மீண்டும் புதுப்பித்து மாற்றி கொடுப்பது. அதனைத் தொடர்ந்து மம்மன் மாப்பிள்ளை அவரது நிறுவனத்திலேயே ரப்பர் வர்த்தகம் செய்யும் தொழிற்சாலையை நிறுவினார். ஈட்டிய வருமானத்தை ரப்பர் தயாரிக்கும் தொழிலில் முதலீடு செய்து மெட்ராஸ் ரப்பர் தொழிற்சாலையை உருவாக்கினார். அதுதான் எம்ஆர்எஃப். த்ரெட் ரப்பர் தயாரிக்கும் முதல் நிறுவனமாக இந்தியாவில் அது காணப்பட்டது. வெளிநாட்டு நிறுவனங்களிடம் கடும் போட்டியை அது கொடுத்தது. இதனால் பல வெளிநாட்டு ரப்பர் உற்பத்தியாளர்கள் வெளியேறி சென்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மம்மன் மாப்பிள்ளையின் தொழில், அவருடைய வியாபாரம் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த நிலையில் வெறும் ரப்பர் வியாபாரத்தில் மட்டும் அவர் நின்றுவிடவில்லை. அதனைத் தொடர்ந்து டயர்களின் தயாரிப்பிலும் அவர் மும்முரம் காட்டினார். எம்ஆர்எஃப் ஒரு நல்ல பிராண்டாக இருக்க மேன்ஸ்பீல்டு டயர் ரப்பர் கம்பெனியிடமிருந்து தொழில்நுட்ப ஆதரவை பெற்று டயர் உற்பத்தி பிரிவை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் இருந்து முதல் டயர் வெளிவந்தது. அப்போது இந்திய டயர் உற்பத்தியில் டன்லாப், ஃபயர்ஸ்டோன், குட்இயர் போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்திய காலம் அது. அப்போது அவர்களுக்கு போட்டியாக எம்ஆர்எஃப் இந்திய சாலைகளுக்கு ஏற்ற டயர்களை தயாரித்தது. அப்போதுதான் அந்த எம்ஆர்எஃப் டயரை தலைக்கு மேல் வலுவுடைய ஒருவர் தூக்கி கொண்டிருப்பது போன்ற மசில் மேன் புகைப்படம் அந்த நிறுவனத்தின் லோகோவாக தயாரிக்கப்பட்டு அங்கீகாரப்படுத்தப்பட்டது. இப்படியாக கடின உழைப்புக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் M R F one billion U S dollar சந்தையில் இடம்பெற்றது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் உலகளவில் அந்த நிறுவனத்தின் வருவாய் நான்கு மடங்கு அதிகரித்தது. பலூன் வியாபாரத்தோடு அவர் நிறுத்தியிருந்தால் இத்தனை வருமானங்களை ஈட்டி பல ஆயிரம் தொழிலாளர்களுக்கு அவர் பணியை கொடுத்திருக்க முடியாது.
பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.